வணக்க நண்பர்களே, யானையின் சடலம் ஒன்று ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்தது. காகம் ஒன்று அந்த சடலத்தை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தது. உடனடியாக போய் அதன் மீது அமர்ந்து கொண்டது. போதுமான இறைச்சியை கொத்தி கொத்தி தின்றுவிட்டு ஆற்றின் நீரை குடித்து ஆனந்தமாக அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தது. மிகுந்த திருப்தியுடன் தனது இறக்கைகளை விரித்து பறந்து ஆனந்த கூத்தாடியது. காகம் யானையின் சடலத்தை பார்த்து நினைத்து கொண்டது, ஆஹா, இது மிகவும் அழகான வாகனம். இங்கு உணவு மற்றும் தண்ணீருக்கு எந்த பஞ்சமும் இல்லை. நாம் ஏன் இதை விட்டுவிட்டு எங்கெங்கோ அலைந்து திரிய வேண்டும்? ஆற்றங்கரையில் மிதந்து ஓடும் அச்சடலத்தின் மீது காகம் பல நாட்களாக கரைந்து கொண்டிருந்தது. பசி எடுத்தால் யானையின் சடலத்தை உண்பதும், தாகம் எடுத்தால் ஆற்று நீரை அருந்துவதும் என அதன் வாழ்வே ஆனந்தமாக போய்கொண்டிருந்தது. பிரம்மாண்டமான நீர்நிலை, அதன் வேகமான ஓட்டம், கரையோரம் பரந்து விரிந்து கிடக்கும் இயற்கையின் அழகிய காட்சிகள் எல்லாம் கண்டு ரசித்து கொண்டிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் நதியானது இறுதியாக கடலை வந்து சேர்ந்தது. நதி தன் இலக்கை கண்டுபிடித்து விட்டது. அதுதான் ஆசிர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தது. கடலை சந்திப்பதே அதன் இறுதி இலக்காக இருந்தது. ஆனால் அன்று இலக்கற்று பறந்து திரிந்த அக்காகத்திற்கு மட்டும் அந்த நாள் மிகவும் துரதிருஷ்டவசமாகி போனது. சில நாட்களாக நடந்த வேடிக்கை முடிவுக்கு வந்தது. உணவு, தண்ணீர், தங்குமிடம் என எதுவும் இல்லாத இடத்திற்கு அந்த யானையின் சடலமும் அந்த நதியும் அதனை அழைத்து கொண்டு வந்துவிட்டன. எல்லா இடங்களிலும் எல்லையற்ற உப்பு நீர். அக்காகம் அலைந்து திரிந்து சலித்தே போனது. பல நாட்களாக களைப்புடனும் பசியுடனும் தாகத்துடனும் நாலா திசைகளிலும் சிறகுகளை அசைத்து தனது கொடூரமான குரலால் கரைந்து கொண்டிருந்தது. கடலின் ஆழம் மற்றும் பரந்து விரிந்த மேக கூட்டங்கள் என அதன் முடிவற்ற திசைகளில் தேடி அலைந்தது. ஆனால் கடலின் முடிவை எங்குமே காண முடியவில்லை. கடைசியில் சோர்ந்து சோகத்தில் மூழ்கி கடலின் அதே வானளாவிய அலைகளில் விழுந்து மடிந்தது. அப்பொழுது பெரிய முதலை ஒன்று கடலுக்குள்ளிருந்து தனது தலையை தூக்கி அதனை மிகவும் லாவகமாக விழுங்கியது. உடல் இன்பங்களில் ஈடுபடும் மனிதர்களும் அதே காக்கையைப் போலத்தான் நகர்கிறார்கள். அவர்கள் உணவையும் தங்குமிடத்தையும் நிரந்தரம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். இறுதியில் எல்லையற்ற உலக பெருங்கடலில் பயணிக்கிறார்கள். யாரை வெல்வது? யாருக்காக தோற்பது? யாருக்காக இந்த சண்டை? யாருக்காக இந்த ஓட்டம்? யாருக்காக இந்த வாழ்க்கை? யாருக்காக இந்த ஆணவம்? வந்தவன் ஒரு நாள் போவது உறுதி. நம் கனவு கோட்டைகளை எல்லாம் மரணம் ஒரு நொடியில் தகர்த்தெறிந்து விட்டு சென்றுவிடும் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். எனவே மரணத்தை வெல்வதே குறிக்கோளாக இருக்க வேண்டும். தகுந்த குருவின் துணையுடன் தன்னிலை உணர்ந்து இறையுடன் கலப்பதே அதற்கான ஒரே வழி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை உங்களுடைய கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.